என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். விழுப்புரம் தனியார் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒரு அங்கமான அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஒரு தலைமுறையை உருவாக்குகிற பணிதான் ஆசிரியர் பணி என்று தெரிவித்தார்.
ஆசிரியர் பெருமக்கள் ஏற்கனவே வேலை சுமையில மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் எந்த வேலையை செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் அதை ஆசிரியரிடத்திலே கொடுத்து விடுவது வழக்கம். எந்த பணியாக இருந்தாலும் அதிலே ஆசிரியர்களை ஈடுபடுத்தி விடுவார்கள். தேர்தல் பணிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணியாக இருந்தாலும் சரி, எந்தவித அரசு நடவடிக்கையாக இருந்தாலும் ஆசிரியர்கள் பங்கேற்காமல் அது நடக்காது. ஏன் அப்படி? ஆசிரியர்கள் ஏற்கனவே ஏதோ வேலை இல்லாத இருக்கிறார் போல இந்த வேலையை அவர்கள் செய்யட்டும் என்று சொல்வதைப் போல அரசாங்கங்கள் நடந்து கொள்ளுகின்றன. ஆனால் உண்மையிலேயே ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கு வேலை சுமையிலே மூச்சு திணறுகிறார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வியில பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. அரசு பள்ளிகளை சிறந்த முறையிலே தரமான முறையில நடத்த வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு அடுக்கடுக்காக அறிவித்து செயல்படுத்தி வருகிறார். அரசு பள்ளிகளிலே படித்த மாணவர்களுக்கு மருத்துவம் உள்ளிட்ட தொழிற்படிப்புகளிலே இடஒதுக்கீடு, அதுபோல அரசு பள்ளியிலே படித்த மாணவ மாணவியர் கல்லூரியிலே போய் சேர்ந்தார் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம், அரசு பள்ளிகளிலே காலை சிற்றுண்டி திட்டம், அரசு பள்ளிகளிலே நான் முதல்வர் திட்டம் என்று இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை அறிவித்த காரணத்தினாலே அரசு பள்ளி மாணவர்களுடைய சேர்க்கை எண்ணிக்கை பெருமளவில் உயர்ந்திருக்கிறது.
இக்கூட்டத்தில் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில இணை பொதுச் செயலாளர் செல்வராஜ், துணை பொதுச் செயலாளர் மனோகரன், மாநில செய்தி தொடர்பாளர் சந்திரகுமார், மாநில பொறுப்பாளர் வீரமணி, மாநில பொறுப்பாளர்கள் சுரேஷ்குமார், சேகர், விழுப்புரம் மாவட்ட தலைவர் முருகானந்தம், மாவட்ட செயலாளர் பிரபு மற்றும் நிர்வாகிகள் தேசிங்கு, ஜெகதீசன், தமிழ்மணி, விஸ்வநாதன், பாலமுருகன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களை கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரைச்செல்வன் சந்தித்து வரும் 25ஆம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள விருதுகள் வழங்கும் விழாவிற்காக 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கினார். அப்போது கட்சியின் நிர்வாகிகள் தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், தலைமை நிலைய நிர்வாகிகள் Rajendran, Zoom Ezhil, Imaiyan, Napoleon, P T. Ravi, Sivaraj, Tamilmaran, Vadalur நகர செயலாளர் கண்ணன், கடலூர் சட்டமன்ற தொகுதி துணை அமைப்பாளர் ராஜ்குமார், சமத்துவன், சிற்றரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாளை மறுநாள் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் விருதுகள் வழங்கும் விழா நடைபெறுகிறது. இவ்விழாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ஆளுமைகளுக்கு அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, காமராசர் கதிர், மார்க்ஸ் மாமணி, அயோத்திதாசர் ஆதவன், காயிதே மில்லத், பிறை செம்மொழி ஞாயிறு ஆகிய பெயர்களில் விருதுகளுடன் ரொக்கப்பரிசும் வழங்கப்படுகிறது. இதனையொட்டி சென்னை வேளச்சேரியில் உள்ள தாய்மண் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்கள் தென்சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் வேளச்சேரி இளையா, மாவட்ட துணை செயலாளர் வழக்கறிஞர் அருண் பிரேம் ஆகியோர் நேரில் சந்தித்து விருதுக்கான நிதியாக 30,000 ரூபாயை வழங்கினர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு இணைக்க மையத்தில் விசிக சார்பில் பங்கேற்கும் முகவர்கள் புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையிலும் கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் முன்னிலையிலும் கையொப்பமிட்டனர். இதில் கட்சியின் முதன்மை செயலாளர் AC Pavarasu, தேர்தல் பொறுப்பாளர் சூக விடுதலை செழியன், புவனகிரி சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர்கள் புதுவை பாபானன், கூக பாபாலன், தேர்தல் பொறுப்பாளர் தமிழ் முரசு, தொகுதி செயலாளர் சுதாகர், நகர பொருளாளர் சிவக்குமார், மாநில துணை செயலாளர் இளவழகன், கதிரவன், மாநில செயற்குழு உறுப்பினர் வெள்ளியாடி கருணா, சேத்தியாத்தோப்பு நகர செயலாளர் மாயகிருஷ்ணன், புவனகிரி நகர செயலாளர் சர்தார்கான், ஒன்றிய செயலாளர்கள் கீரை அருண், சேதியூர் ரஜினி, செந்தில் செல்வம், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் கிளாங்காடு பழனி, கீரை அழகாநத்தம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் செல்வகுமார், விமல்ராஜ், சிறுத்தை ஜீவா, கண்ணங்குடி ராஜாராமன், பள்ளிக்குப்பம் ராஜா, தமிழ் மரபன், ராமவளவன், திலீப் சீனு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.